இந்த மரவள்ளி கிழங்கு பாருங்களேன், இப்போ எடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹா, பாதி உடச்சிக்கிட்டு வருது இங்க. இதோட இது அங்க எங்கேயாவது இருக்கா பாருங்க. இங்க பாருங்க மரவள்ளி கிழங்கு. இதை உடைச்சிட்டு அவிச்சிட்டு பார்த்தீங்களா, சூப்பராக நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்றோம். வாவ், சூப்பராக வந்திருக்கு.
இது வந்து
மாடியில வரல பார்த்தீங்களா, மாடி தோட்டத்துல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது ஏதோ குட்டியா இருக்கு. இந்த மரவள்ளி கிழங்கு பாருங்களேன், 5 10 11 அடிக்கு போயிருக்கு. இப்போ எடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அறுவடை பண்ணி. இங்கே பாருங்க, தோண்டி பார்த்தா கிழங்கோட சைஸ் தெரியும். பச்சையா இன்னும் வளர வேண்டியிருக்கு அப்படின்னா மூடிடலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து எடுத்துட்டு இதை அப்படியே கட்டிங்ஸ் மாதிரி போட்டு வேற ஒரு இடத்துல நம்ம வைக்கலாம். ஒரு 2 இடத்துல வச்சோம்னா திரும்பவும் ஒரு 7 8 9 10 மாசத்துல வந்து கிழங்கு கிடைக்கும். இப்போ இவர் தான் தோன்றாரு. தோண்டிட்டு வந்து நம்ம பார்ப்போம் எவ்வளோ பெருசு வச்சிருக்கு அப்படின்னு. மணலாக இருக்கிறதுனால எடுக்க வாட்டமாக இருக்கு. எடுத்து விட்ருங்க அந்த மரவள்ளி இது சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் நீக்கலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்துருங்க. அப்படியே எடுத்துட்டு அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நிறையா படர்ந்துருக்கு. ஒரு கிழங்கு தான் இருக்கும்னு நினைக்கிறோம், அடியில் இருக்கும் போல இருக்கு. அதை வந்து நம்ம பார்ப்போம். இப்போ அப்படியே விட்டா ஆஹா, பாதி உடச்சிக்கிட்டு வருது இங்க. இதோட இது அங்க எங்கேயாவது இருக்கா பாருங்க. இங்க பாருங்க, அங்க போவோம். அதுல கிழங்கு இருக்கு. எப்படி சூப்பரா மரவள்ளி கிழங்கு. இதை உடைச்சிட்டு அவிச்சிட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
ஒன்றும் இல்லை, அதே.
அதோ பாருங்க. ஐயோ மக்கி போகுது. இதுதான் பிரச்சனை. ஃபர்ஸ்டே எடுக்கலாம், இதை நம்ம வெட்டி பார்க்கணும் வேற. இது நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க எவ்வளவு பெரிய மரவள்ளி கிழங்கு. அதையும் பக்கத்துல இருக்கிறத பிடிங்கிடலாமா
ஆ
இல்லை நாள் ஆகணுமா? இதுல இன்னொன்னு இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்றோம். இதை வந்து வெட்டுங்க எம்எல்ஏ.
ஓ,
வாவ், சூப்பரா வந்திருக்கு.
இதை என்னன்னா இதை வெட்டிட்டு அந்த இடம்
கழுவணும். மாடியில வரல பார்த்தீங்களா, மாடி தோட்டத்துல மரவள்ளி கிழங்கு மண்ணுல வந்துச்சு பாருங்க. நம்ம வந்து கட்டிங்ஸை வந்து இந்த கட்டிங்ஸ் காட்டுங்க, இந்த வருது பாருங்களேன்.
இல்லை, இதை வெட்டி
இதை வச்சு 3 இடத்துல வச்சா திரும்பவும் நம்மளுக்கு வரும்.
அது இப்படி அந்த மூலையில மண்ணுக்கு தண்ணி இல்லாத இடத்துல விட்டு வைக்கணும்.
இதை உடைக்கலாம். இன்னொன்னு இருக்கு.
மண்வெட்டி வச்சு வெட்டுங்க. இது மண்வெட்டி எங்க?
எங்க இருந்தாங்க, எங்க போனாங்க? அதை உடச்சிக்கலாமா?
ஆ ஆ கையால் உடைக்க முடியலையே, உடைங்க, உடச்சி எடுங்க.
பார்த்துக்கணும், கையாலே உடைக்கலாம்.
இந்த வந்து கிழங்க வந்து நான் கழுவுறேன் பாருங்களேன். இந்த கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. தரையில வந்து சுத்தம் பண்ணுவோம். எப்போ இங்கே தட்டுக்கிட்டுலாம் கிடையாதுல்ல, இப்போதான் நாங்கள் கட்டுறோம். இங்கே பாருங்க வச்சிருக்கேனா ஒன்னா விட்டா மழை பெஞ்சதுன்னா இங்கே இருக்க மணலான ஏரியாவுக்கு அழுகும். அதனால நான் எடுக்கிறேன். இங்கே பாருங்க 3 சிமெண்ட்டு கிமெண்ட்டுலாம் விழுந்திருக்கு. இது கொஞ்சம் தான் அழுவி இருக்குல்ல, மீதிலாம் நல்லா இருக்கு. இதோ 4, இதோ ஒன்று பாருங்க. இதை வச்சு வச்சு சாப்பிடலாம் போல இருக்கு. 5, இது ஏதோ குட்டியா இருக்கு. வைக்க வைக்க பிடுங்கலைன்னா வந்துகிட்டே இருக்கும் போல இருக்கு. ஸோ நம்ம மாடி தோட்டத்துல ஒரு தடவை இந்த மாதிரி இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நான் அறுவடை பண்ணேன். அதுக்கப்புறமா நான் வந்து வீடியோ போட்டேன், கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேன், அழுகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப பாருங்களேன் எப்படி கனவு தோட்டத்துல நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இங்க வந்து இதை இப்ப இன்னைக்கு நைட்டே அவிச்சு நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா அதுதான் நம்மளுக்கு கொடுப்பனை இல்லை. அடுத்த வருஷமாவது நம்ம இந்த மாதிரி ஜாலியா இங்க சமைச்சு நிறைய வீடியோஸ் பதிவு பண்ணுவோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்ப அந்த தாத்தா வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து கிளியர் பண்றாரு, புரியுதுங்களா? சக்கரவள்ளி கிழங்க கிளியர் பண்றாரு. நான் வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறேன். என்னோட தென்னை மரம்லாம் சூப்பரா வளர்ந்துருச்சு, எல்லாமே நல்லா வந்துட்டு இருக்கு. செம்பருத்தி செடி, தென்னை மரம்லாம். கீரை பரவலாக்கம் பண்ணி பச்சை தண்டு கீரை, சிலோன் கீரை இதெல்லாம் வந்து வர்றது. இங்க வந்தா போனா நான் சமைக்கணும்ல, ஃபுல்லா எடுத்து குமிக்கிறார் பாருங்க அவரு. அது என்ன அப்படின்னா அந்த சக்கரவள்ளி கிழங்கோடது தான். ஒரு கிழங்கு கூட வைக்கலங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, அப்பப்போ வந்து நாங்க தேவையில்லாத புல்லு செடியெல்லாம் புடுங்கிட்டு இருந்தோம். அதுல இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் புடுங்கி புடுங்கி போட்டுட்டு இருந்தோம். அதனால அது சரியா வரல. ஐயோ சின்ன சின்னதா இருக்கு, எடுக்கலாமா வேண்டாமா?
என்ன கிழங்கு
சின்ன சின்னதா இருக்குது. ரெண்டாவது ஒண்ணு
அதை விட்டுடா,
விட்டுறலாமா?
தூக்கு
ஒண்ணு இருக்கு.
யாருக்கு அதை வேணா நறுக்கி
ஒண்ணுதான் இருக்கு. ஒன்னே போதும். இந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, ரெண்டு. மீதிலாம் வந்து வச்சிட்டு இருக்கு. இது பாருங்களேன், இதுல வந்து ஒண்ணு இருக்கா, இது வந்து வச்சுக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் தூக்கும்.
அது எங்க ஏதாவது இருக்கா?
ஏன் அடி வேறு, அதெல்லாம் தூக்கும்.
சரி தூக்குனா விடுங்க. அதுல ஏதோ ஒரு கிழங்கு இருந்த மாதிரி இருந்தது, அதை மட்டும் மண்வெட்டி வச்சு காமிச்சிருங்க. ஸோ இது வந்து நம்மளோட ரெண்டாவது மரவள்ளி கிழங்கு மரம். எனக்கு இது போதும். வருஷத்துல ஒரு ஆர்கானிக் மரவள்ளி கிழங்கு இது போதும் எனக்கு, இது போதுமே. இதையும் கழுவுவோமா?
இதை வந்து என்ன
வேறென்ன வேண்டும்?
இந்த அகலத்துக்கு இங்கே ஜல்லி இருக்கக்கூடாது.
ஆ ஆ அதான் நம்ம பண்ணுறோம் இப்போ. இது ரெண்டாவது கிளை. இதுலேயும் நிறைய கட்டிங்ஸ் இருக்குங்க. சும்மா இங்கே பாருங்களேன், இது போதும். அப்படியே வச்சோம்னா வளர்ந்துட்டே வரும். இப்போ என்னது, ஜூலை முடிய போதா? அக்டோபர், நவம்பர். நவம்பர் மழையிலலாம் கிழங்கு வைக்காது. அப்படியே மழையில நனைஞ்சு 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 அப்படியே உயரமாகி ஜான்வரியில மழை நிற்கிது பார்த்தீங்களா, அப்போ மறுபடியும் கிழங்கு வைக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து நம்மளால முடிஞ்சா இந்த தடவை நான் ஒரு 6 வைக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் இடம் காமிச்சு கொடுப்பாரு, 6 வைக்கலாம். இதை பாருங்க, இதை உடைப்போம். சூப்பரா, செம. இதெல்லாம் பெருசாகிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்துட்டேன். இருந்தாலும் நம்ம வந்து சமைச்சு சாப்பிடுவோம். அவ்வளோதான், இதில் ஒன்றும் இல்லை. இது வந்து
இதை வெட்டிட்டு இதுல வந்துடும்.
எதை மரவள்ளிக்கிழங்கு ஒரு இனிப்பான ஃப்ளேவரில் இருக்குங்க. பச்சையாக சும்மா சாப்பிட்றேன், சாப்பிட முடியாது, வேக வச்சு தான் சாப்பிடணும். பச்சையெல்லாம் சாப்பிடக்கூடாது.